Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போன மினி vlog தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, எனக்கு ஆக்சுவலாக பொண்ணு யாருன்னு தெரியாது, மாப்பிள்ளை யாருன்னு தெரியாது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா தான் அம்மா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஸோ ஒரு வழியாக போயாச்சு. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அதுக்கப்புறமா வந்து ஆட்டோ பிடிச்சி போகிற தூரம் ரொம்ப லாஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ ரெட் மஃபின்ஸ், இது ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய புளியந்தோப்பு. ஸோ இங்கே கொஞ்சம் நாங்கள் உட்காந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம அந்த புளியங்காய் கொத்து கொத்தாக தொங்குது. ரொம்ப நாளாச்சு புளியங்காய் சாப்பிட்டு. ஸோ நம்ம பறிக்கலாம்னு நினச்சேன், பட் பறிக்க முடியல. அப்புறமா இன்னொன்று என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறது மாப்பிள்ளை வீடு, பக்கத்தில் உள்ளதான் பொண்ணு வீடு. இவ்வளோ பக்கத்தில் பக்கத்தில் நான் கூட ரிலேட்டிவ்னு நினச்சேன், பட் வந்து இவ்வளோ பக்கத்தில் வந்து கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல ஐடியாவாக இது ஒரு நல்ல ஐடியா கல்யாணம் இப்போ பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா டெக்கரேஷன்ஸு இதெல்லாம் நம்ம உள்ளே போய் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளெல்லாம் வ மாப்பிள்ளை பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி உள்ளே ரெடி ஆக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டெக்கரேஷன்ஸை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணேன். ஸோ ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் வந்து ஒன்றும் ஷூட் பண்ணுற அளவுலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஃபார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து நான் எடுக்கலை. ஆக்சுவலாக நிறைய கூட்டமாகவும் இருந்துச்சு. ஸோ வீட்டுக்குள்ளேயே வச்சாங்க. இப்போ மஹால்னால் நான் ஷூட் பண்ணிடுவேன். ஸோ வீட்டுக்குள்ளேயே வச்சனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இருந்தனால ஸோ நான் வந்து அதை வந்து ஷூட் பண்ணல. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா அம்மா சைடு அத்தா சைடு இந்த மாதிரி தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக போகணும். போனால் மட்டும்தான் நம்மளுக்கு இவங்கெல்லாம் சொந்தக்காரங்க அப்படின்னே நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பக்கத்தில் பார்க்குறவங்க மட்டும்தான் சொந்த நம்ம சொந்தம்னு நினச்சிட்ருப்போம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நான் இந்த கல்யாணம் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் இதே மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.